இந்த நாடகத்தை நடத்த அரும்பாடுபட்ட இளைய சமுதாயமே, உன் மூத்திரத்தை குடிச்சா கூட சில பேருக்கு புத்தி வராது. அதுக்காக பேஞ்சு கொண்டு வரக்கூடாது. கோட்ரு சொல்லாங்க. TVK boys Kurichipatti பயலுகடா கொடூரமா. ரெண்டு 50 ரூபா தாள்றா. 100 ரூபா தான் ப்ரோ. ரெண்டு 50 ரூபா தாள் என்ன 200 ரூபாய் அவனை இங்கே கூப்பிட்றா. கணக்கு தெரியாம டொங்காசு தர்றான்டா. டொங்காசு பயலுகடா. பேரன்பு கொண்டு இனிமையான தருணம். தமிழுடைய திருநாள் என்ன? பொங்கல் கிடையாது, இட்லி. ஏன்னா தெரியாதா? நான் பப்புனா நீ பப்புனா ப்ரோ? What bro, பேச விடுங்க. தமிழுடைய திருநாள் என்ன? என்னப்பம் கண்ட்ரோல். தைப்பொங்கல், இடியப்பம், ஏலம் கேட்கறது கேட்கலாம், கொலக்கட்டை. இது நாடகமா ஏல கம்பெனியா? என் தம்பி அண்ணன் தம்பிகள், என்னுடைய அக்கா தங்கச்சிகள் எல்லாம் 100 ஆண்டு காலம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்காக நான் எதையும் செய்வேன். தம்பி கீராடு அந்துவோங்க. ஒரு வருஷம் சொன்னதுக்கே இங்கே புலந்து போய் கிடக்கு. இப்போ டிரைவர் அம்மா மயிரை பிடுங்கணும்மான். தை திருநாளில் தை பொங்கல் வைத்து புத்தாடை உடைத்து நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சிகரமாக 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். இங்கே இருக்க ஆம்பளை எல்லாம் ஆண்ஜிங்குகள் அத்தனை பேருமே நான் அன்றாட நினைத்து வணங்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன் உங்களை. கேப்டன் ஐயா சாகும்போது குடிச்ச சரக்கு இன்னும் இறங்கலை, கொண்டது நீதான். தாய்மார்கள் உள்ள லேசு கிடையாது. குக்கரே ஏன்னா இப்போ இன்னும் ஒரு 5 ரூபாய் வாங்கிட்டு வாங்க. கிரிஸ்கா பேப்பைலா, கிரிஸ்கா பேப்பர். அப்போ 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 பச்சை துண்டு விவசாயம் என்ன சித்தப்பா வா சித்தப்பு. இந்த 10 ரூபா கொடுத்தவங்க காசை வட்டி போடலைன்னா இப்போ பார்வே இருந்தாலும் சூட வாங்க ஆகும். 10 ரூபாய் என்பது லேசு கிடையாது. 10லிருந்து தான் கோடியே உருவாகும். 50 10 நீ வாங்காத பண்ணி அங்கிட்டு போ சித்தப்பா. 100 200 வாங்கு, வண்டி மைலேஜ் கொடுக்க மாட்டேங்குது. பூரா கப்ளிங் தர்றான். என்ன சார் அந்த காலத்தில் நீ எப்படி டொங்காசு போடுவ? ஓகே சரி. செட்டியாவட்டி செட்டியாவட்டி ஆசை பிரதர்ஸ் ரூபாய் 50. நீ அப்படியே போறது நல்லது. என்னைய கூட எரிச்சு விட்டு போ. ஓ என் தம்பி. அதை பெண்கள் அத்தனை பேருமே அன்னை தெரசா. தெரசானா தெரியாது, அப்படியே முழிக்கிறியே. தெரசானா யார் தெரியுமா? புதுக்கோட்டையில் சப்போட்டா விற்க அன்னை தெரசா யார்? எத்தனை ஏழை குழந்தைகளையும் முதியோர்களையும் தன் குடும்பம் போல் வளர்த்த ஒரு உத்தம தாய் யாருன்னா அன்னை தெரசா தான். நீங்கள்லாம் அதுக்கு திருந்தாது, நீ திருந்தவே மாட்ட பொம்பளையாள். அதுக்கு தானே தண்ணியை போட்டு புழக்க போடுறாங்க, அடி வாங்கிட்டு இப்படி கந்துற. ஒவ்வொரு பொம்பளை வெளியே இருக்கும்போது பேசுகிற, ஏன்டி பிரியா உன் புருஷன் புலந்து எடுத்துட்டேன். ஆமாக்கா, உலக்க எடுத்துட்டு தொடையிலே ஓட்டு அடிக்கிறாக்கா. ஏன் அடிக்க மாட்டேன்? திமிருக்கு அப்படியே ரப்ப எடுத்து போய் அப்படியே இரு. கை தட்டணும். ஏன் நான் சிங்க மாதிரி எப்பயுமே இருக்கணும். இப்போ எது கத்துன? சோறு கிடைக்காது, தெருவில் தெரிவேன், நான் இழுத்து விட்டு போயிடுவேன். ஆனால் தன் வயிறை பட்டினி போட்டு கட்டின கணவனுக்காக குழந்தைக்காக வாழக்கூடிய ஒரே ஜீவனா தாய்மார்கள் தான். நீ பட்டினியா போட்டு புருஷனை சோறு போட்டுதான் சலுப்பிடுவ. இப்போ நீ நிறைய கழுத்தறிய திண்டு விட்டு புருஷனை நீயே சொல்ற போய் போட்டு தின்றான்ட்டு. அந்த காலமெல்லாம் மாறி போச்சு. மண்பானையிலே பொங்க வச்சா எங்கள் அப்பத்தா. இன்னைக்கு யார் மண்பானையில் வைக்கிற? பூரா குக்கர் தான், 2 விசில் தான், கிரிச்சா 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 பொங்கலை நக்கிட்டு போக வேண்டியதேன். இந்த கிளம்பிருச்சு பொங்க வைக்க போறியாத்தா? போரும் ஊத்த போறியா? இந்த பாண்டா வந்துட்டேன். சரி, என் தம்பியா பயந்தே உன்னை பாண்டான்னு. செட்டியாவட்டி ஆசை பார்த்தி ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பிகள் சார்பாக பொம்பளை பிள்ளைய பார்க்க வந்திருப்பாங்க உள்ள. அதே அப்படி கூடி போறேன் பாரு அவன். போற இந்த எங்கள் அண்ணன் வந்துருச்சு சிங்கா, 200 ரூபாயா கொடு. கேப்டன் விஜயகாந்த் ஐயா ரசிகர் மன்ற சார்பாக ரூபாய் 101. என் சிங்கமே, என்ன கண்டுக்கிறவே இல்லையே என்ன? எங்க அண்ணன் மேகநாதன் 101. கேப்டன் ஐயா அண்ணே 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 என்னை கண்டுக்கிறவே இல்லை. அதான்டா பெரிய தமையன்.
என்எம்கே பாய் சார்பாக 201 300 வேணும்.
என்எம்கே பாய் சார்பாக 201 மரியாதையாக 301 குர்ரா MKR என்று எழுதி கொடுத்திருக்கிறார்கள். சில்லறை வந்து மெடிக்கலில் வாங்கிக்கப்பா. உள்ளே வந்துச்சுன்னா லேடிஸை மட்டும் லைட்டாக காட்டி விடு, 1000 ரூபாய் வாங்கிட்டு விட்டு. உலகத்தில் என்னை பொறுத்தளவு என்னென்னா, நீங்கள் மாலை ஓடுறீங்க, இந்த வெடி ஓடுறீங்க, நிறைய ஊரில் பார்த்துட்டேன். நான் பெருமைக்கு சொல்லலை, என் மேலே உள்ள அன்புனால பொன்னாடை ஓத்துறீங்க, மாலை ஓடுறீங்க. அதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் ஒரு சுப்பம் அரிசி கொடுத்தா கூட போதும். அன்பாலயத்தில் உள்ள மக்கள் ஏழை வாழையை சாப்பிடுவாங்க ஐயா. ஆமாம், தீமண்டம் கூட வாங்கி கொடுங்க, நான் வாங்கிட்டு போய் கொடுத்துறேன். அங்கே 50 பேர் நான் கூத்தாடி வருவேன்னு காற்று கிடக்குங்க. இதே உண்மை. 10 ஏழை வாழைக்கு நல்லது செய்யுங்க, அதான் பெரிய விஷயம். இந்த உலகத்திலேயே இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு காணாம். அதுக்குள்ளேயே ஏதாவது செஞ்சுட்டு போக முடியாது. பொண்ணு தேடுறாங்க, எவனுக்கு பொண்ணு கிடைக்கல. ஏன் பொண்ணு கிடைக்கல?
கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? டொங்காசா பொங்கலின் மண்பானையில் வைத்து
குறிஞ்சி கலக்கல் நாடக குழு தலைவர். குறிஞ்சி கலக்கல்
நீ பேசுறதே சாச்சிக்கிட்டே பேசுவேன். குறிச்சி கலக்கல் என்ன?
நாடக குழு தலைவர். நாடக குழு தலைவர்
குறிஞ்சி கலக்கல் நாடக குழு தலைவர் சார்பாக ரூபாய் 51.
கலக்கல்
நன்றி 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 பாண்டியராஜன். இன்னும் எத்தனை பேர் சொல்லிக் கொடுக்க போறாங்களோ. தைப்பொங்கல் தமிழுடைய வீர விளையாட்டு என்ன? சல்லிக்கட்டு. இங்கே இருக்க பெரியவங்களுக்கு தான் தெரியும் அவங்க பட்ட கஷ்டம். இன்னைக்கு நம்ம விதவிதமாக பேண்ட் சட்டை போடுறோம் ஆம்பளை எல்லாம். அன்னைக்கு பூரா கோமணம் தானப்பு, ஒரே ஒரு கோமணம். அந்த கோமணத்துக்குள்ளே 12 பிள்ளை வத்தேன். காரணம் மேகநட்டு காந்தம் கிவ்வு கிவ்வுன்னு இழுத்து கிளவிய கொன்றுருக்காங்க. இன்னைக்கு என்ன பெட்டு போடான்? அப்போ அவங்க தான் சீமக்கரில் அடி தாலி இதை கொன்றுவாங்க. கிளவியெல்லாம் விறகெல்லாம் முறிஞ்சு அடிச்சு டோப் மசெல்லாம் கலட்டி போட்டு ஓடிருங்க. எங்கள் ஐயாலாம் எங்கள் அப்பத்தா போய் தண்ணிக்குள்ளே நடு தண்ணிக்குள்ளே பாவாடையோட இப்படி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கும். பாவாடை முட்டையாத்த தண்ணி தெரியும். முட்டை அமுங்கு எங்கள் ஐயா எந்திரிச்சு அப்படியே போயிடுவார். அவன் உள்ளே முட்டை எடுத்துக்கிட்டு இருந்திருப்பேன். இதுக்கு எதுக்கு சொல்ற? பொம்பளை ஆளுக்கு அப்படியே அப்படியே சிரிப்பியில தவறா சொல்லவில்லை. அன்றைய காலத்துல 13 உள்ள பத்தாங்க அப்பத்தா. ஏன் ஏன்னு அவளுக்கே தெரியல. அது காரணம் அந்த நியூக்ரோ பாய்ஸ். அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சு 13. ஊராட்டு பிள்ளையா? சரி வாப்பு வாப்பு வாடா தங்கம் வாடா வாடா தாயமனமா.
பயப்படுறானே.
ரொம்ப வலிக்குதுதா மெதுவாச்சு. இன்னும் 3 நாளைக்கு கஞ்சி குடிக்க மாட்டேன், பயந்த ஓலாரிலே போவேன். 15/1/2026 ஜனவரி. அது இல்லை. நமன சமுத்திரம் எஸ் குமரேசன் சார்பாக ரூபாய் 201. நன்றி குமரேசன் புத்ரு. கட்டுன கணவரை பெரியவங்களுக்கு தெரியும். அப்பெல்லாம் பொண்டாட்டி வந்து புருஷனை பேர் சொல்லி கூப்பிடாது. பிள்ளைய கூப்பிட்டு ஏய் போவனா அப்பா இங்கே வாங்க. உடனே இவர் என்னடி சாப்பிடுங்க, என்ன சாப்பாடு? மயிர் சாப்பாடு போட்டு பொழுதன்னைக்கு அடிப்பேன், துவை அரைக்கலைன்னு. திக்கு திக்குன்னு கோபமாக போகிறோம்னு வேகமாக போகும். ஒரு ரெங்கு பட்டி 5-6 கிழிஞ்ச துணி அள்ளிட்டு போயிடும். பார்த்தா புருஷன் ட்ரெஸ்ஸே அள்ளிட்டு போயிடும். போய் முக்கு வரைக்கும் போயிட்டு நம்ம பெத்தவங்க வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் அடிப்பாங்க. பேசாமல் இவன்ட்டே குத்து போட்டுக்கிட்டு சாப்பிடலாம்னு திரும்பி வந்துடும். அன்னைக்கு பூரா அப்படி இருந்துச்சுங்க. இன்னைக்கு எந்த பொம்பளை ஆத்தா உங்களை சொல்றேன், கட்டுன கணவன் தாத்தா உங்களுக்கு பைனான்சர். கட்டுன கணவனை மதிக்கணும். வாழ்க்கையில ரொம்ப நீ அடிபட்டிருப்ப போல. உன் ஆதங்க எனக்கு தெரியுது. எத்தனை உலக்க அடி, கரண்டி அடி, பூரி கட்ட லாங்கு.
கட்டுன கணவரை அன்றைய காலத்திலே அத்தான் அத்தான் அவர் உடனே என்னம்மா வாங்க கிச்சு கிச்சா கிச்சா. அது அப்ப. இப்ப புருஷனை எந்த பொம்பளையும் மரியாதை கொடுக்கல. ஏழை வாட அவன் உடனே என்னடி போட சாப்பிட்றா இவன் ரைட்ரா நைட்டு செவரொட்டிடா வாட பூரா எல்லாமே மாறிக்கிருச்சு. அன்பு இளைய சமுதாயமே, 2026ல இருந்து ஒரு முடிவு எடுங்க. சரக்கு அடிச்சு பீர் அடிக்கணும்னா குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. அன்றைய காலத்திலே சாராயம் குடிச்சாங்க, அது பூரா பல சாரலை செய்தார்கள். இன்று மதுபானங்கள் பூரா மருந்துக்கு சமம். குடிச்ச இளைஞர்களே 30 வயதிலே ஆண்மை தன்மை இழக்கிறேன், கையெல்லாம் நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு. அதனால யாருமே குடிக்காதீங்க ப்ரோ, உங்க பாதம் தொட்டு கேட்குறேன். இங்க இருக்க இளைய சமுதாயமே குடிக்கக்கூடாதியா அப்படித்தான் சொல்லுவேன். முதல்ல உட்காந்துருப்பாய், யார் சொல்றது யாரு குடிக்கக்கூடாது. அதே மாதிரி உலகத்திலே பெத்ததாய் தப்பன் இல்லை என்றால் யாருமே கிடையாது. பெத்ததாய் தப்பனை மட்டும் கண்கலங்க வைத்து விட்டு நீ சந்தோஷமா இருந்தால் கொஞ்ச காலத்துல ஓம் பிள்ளை அந்த வேலையை செய்வான். பெத்ததாய் தப்பனை மட்டும் கை விட்டுறாதே ஐயா.